தோழன் ஸ்டீபன் ராஜை தானம் செய்கிறோம், தானம் செய்கிறோம். மருத்துவ கல்லூரிக்கு தானம் செய்கிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் தோழனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். மண் உரிமை போராளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
சாதி ஒழிப்பு போராளிக்கு
சாதி ஒழிப்பு போராளிக்கு வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம். பெண் உரிமை போராளிக்கு வீர வணக்கம் செய்கின்றோம்.
பெண் உரிமை போராளிக்கு வீர வணக்கம் செய்கின்றோம்.
தானம் செய்கிறோம், தானம் செய்கிறோம்.
தானம் செய்கிறோம், தானம் செய்கிறோம்.
எங்கள் தோழனை மருத்துவ கல்லூரிக்கு தானம் செய்கிறோம்.
எங்கள் தோழனை மருத்துவ கல்லூரிக்கு தானம் செய்கிறோம்.
தானம் செய்கிறோம், தானம் செய்கிறோம்.
தானம் செய்கிறோம், தானம் செய்கிறோம்.
மண் உரிமை போராளியை மருத்துவ கல்லூரிக்கு தானம் செய்கிறோம்.
மண் உரிமை போராளியை மருத்துவ கல்லூரிக்கு தானம் செய்கிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போராளிக்கு
சாதி ஒழிப்பு போராளிக்கு
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
தானம் செய்கிறோம், தானம் செய்கிறோம்.
தானம் செய்கிறோம், தானம் செய்கிறோம்.
மண் உரிமை போராளியை
மண் உரிமை போராளியை
தானம் செய்கிறோம், தானம் செய்கிறோம்.
தானம் செய்கிறோம், தானம் செய்கிறோம்.
மருத்துவ கல்லூரிக்கு தானம் செய்கின்றோம்.
மருத்துவ கல்லூரிக்கு தானம் செய்கிறோம்.
தானம் செய்கின்றோம், தானம் செய்கின்றோம்.
தானம் செய்கிறோம், தானம் செய்கிறோம்.
மருத்துவ கல்லூரிக்கு தானம் செய்கின்றோம்.
மருத்துவ கல்லூரிக்கு தானம் செய்கிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் தோழனுக்கு வீர வணக்கம் செய்கின்றோம்.
எங்கள் தோழனுக்கு வீர வணக்கம் செய்கின்றோம்.
வணக்கம் செய்கின்றோம்.
செவ்வணக்கம் செய்கின்றோம்.
மண் உரிமை போராளியை தானம் செய்கிறோம், தானம் செய்கிறோம்.
மண்ணுரிமை போராளியை தானம் செய்கிறோம், தானம் செய்கிறோம்.
மருத்துவ கல்லூரிக்கு தானம் செய்கிறோம்.
மருத்துவ கல்லூரிக்கு தானம் செய்கிறோம்.
சாதி ஒழிப்பு போராளியை
சாதி ஒழிப்பு போராளியை மண் உரிமை போராளியை
மண் உரிமை போராளியை தானம் செய்கிறோம், தானம் செய்கிறோம்.
தானம் செய்கிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் தோழனுக்கு வீர வணக்கம் செய்கின்றோம்.
எங்கள் தோழனுக்கு வீர வணக்கம் செய்கின்றோம்.
அதுக்கப்புறம் தான் நான் வந்து சமூகத்துக்காக செயல்படணும் அப்படிங்கிறத அவர்கிட்டேருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். நான் முதல்ல போகும்போது எங்கள் வீட்டிலேருந்தே எதிர்ப்பு வந்துச்சு. எங்கள் மாமனார் சொன்னார், அவன் தான் அப்படி இருக்கானா, வந்தது அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் என் கணவர் என்னை திருமணம் செய்வதற்கு முன்பாக 4-5 முறைகள் நான் வேலை செய்த இடத்துல வந்து என்னை பார்த்து, என்னோட நிலைமை இதுதான், குடும்பத்தில் 1000 சொல்லுவாங்க, நான் அப்படி இல்லை, என்னை நீங்கள் திருமணம் பண்ணி கொள்ளாதீர்கள், நான் சமூகத்துக்காக உழைக்கக்கூடியவன், என்னை திருமணம் செய்து கொண்டால் நீ வசதியான வாழ்க்கையை வாழ முடியாது அப்படின்னு என்கிட்ட நிறைய வற்புறுத்தினாங்க.
இருந்தாலும் நான் அவரை வற்புறுத்தி நானே திருமணம் செய்து கொண்டேன். அதற்கப்புறம் நான் பொருளாதார ரீதியாக மட்டும்தான் கஷ்டப்பட்டேனே ஒழிய வேற எந்த வழியிலையும் நான் கஷ்டப்படலை. மாறாக நிறைய தோழர்களை சந்திக்கிறது, இந்த உறவு முறையை பின்பற்றக்கூடிய அந்த அமைப்பை விட இந்த தோழர்கள் அமைப்பு வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதனால நானும் என்னோட கணவர் என்ன பணிகளெல்லாம் செய்கிறாரோ அதுக்கு எல்லாத்துக்கும் நான் ஒத்துழைப்பு கொடுத்தேன். இடையில எங்கள் பிள்ளைகளையும் வந்து சமூக அக்கறை உள்ளவர்களாக வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அவர் வந்து கேஷுவலாக பேசிட்டு இருக்கும்போதே, டே அம்மாவையும் என்னையும் நான் செத்ததுக்கப்புறம் உடல் தானம் பண்ணிடுறேன்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். அதனால் அந்த அடிப்படையில் நான் வந்து அவரை நாங்கள் வந்து 3 பேருமே சேர்ந்து முடிவெடுத்து நாங்கள் கொடுக்க வந்திருக்கோம்.
இப்போ அவரோட உறவினர்கள்லாம் இதுக்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்களா? மற்றவங்கள
யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கலை, எல்லார்ட்டையுமே பேசிட்டோம். அவரோட ஆசை, அவரோட பணி தொடரணும்.
சரி.
அவர் 15 வயசில் அவங்க அம்மா இறந்துட்டோம்னு திருமணத்துக்கு அப்புறம் எனக்கு சொன்னாங்க. அதுலேருந்து அவர் பணி செய்கிறாராம். அப்போ அவரோட பணி தான் நமக்கு முக்கியம். உறவுகள் வந்து விட்டு கொடுத்து தான் ஆகணும். எங்கள் 3 பேருக்கு விட மற்றவங்களுக்கு கொஞ்சம் இருக்கலாம், இருந்தாலும் எங்களுக்கு தானே அது பாதிப்பு அதிகம். நாங்களே விட்டு கொடுக்கும்போது அவர்கள் கொஞ்சம் அமைதியாக வேண்டும் அப்படின்னு சொல்லியாச்சு. அவங்களும் கேட்டுக்கிட்டேன். என் பேர் அந்தோணி அம்மாள், என்னோட பொண்ணு அனலி, என் பையன் யாழினியன்.
சரி சரி.
தலைமை ஒருங்கிணைப்பாளர் தேவதாஸ்.
பேசுங்கண்ணா, பேசுங்க பேசுங்க.
சரி வாங்க.
எங்க தலைவர் பொண்ணு நீங்கள் போய் நில்லுங்க, போங்க.
ஐந்திணை மக்கள் கட்சியினுடைய மாநில இன ஒருங்கிணைப்பாளர், தேவகோட்டையிலே வாழ்ந்து கொண்டிருந்தவர். நீண்ட நெடிய காலம் பொது வாழ்க்கையிலே மார்க்ஸ், அம்பேத்கர், பெரியார், இமானுவேல் சேகரன் இவர்களை ஏற்றுக்கொண்ட அந்த கருத்தியல் அடிப்படையில் இயங்கிய 52 வயது தோழர் உடல்நலக்குறைவாக 5 நாட்கள் மருத்துவமனையில் இருந்து இறந்து போனார். அவருடைய குடும்பம், அவருடைய துணைவியார் அந்தோணியம்மாள், மகள் அனலி, மகன் யாழ், தன்னுடைய உறவை, கணவனுடைய உடலை மருத்துவமனைக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று அவர் விரும்பிய காரணத்தினால் அந்த முடிவின் அடிப்படையில் இங்கே வந்திருக்கிறாங்க. உடல் தானம் என்பது மிகவும் முக்கியமானது மருத்துவ கல்விக்கு. உறுப்பு தானம் என்பதும் உடல் தானம் என்பதும் இன்றைக்கு பரவலாகி கொண்டு வருகிறது. அந்த அடிப்படையில் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்திலே பிறந்திருந்தால் கூட தங்களுடைய மத வழிபாடுகள், அந்த முறைகள் ஒத்துக்கொள்ளாத ஒரு விவகாரம். அதையெல்லாம் தாண்டி இந்த குடும்பம் அவருடைய கணவனை, பிள்ளைகள் அவர்களுடைய தந்தையை ஒப்படைப்பது என்கிற முடிவுக்கு வந்திருக்கிறார். அந்த அடிப்படையில் ஐந்திணை மக்கள் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தோழர் தேவதாஸ் அவர்கள் உங்களுக்கு சில செய்திகள்.
உங்கள் பேர் சார்?
மூத்தா பாண்டியன், தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி மாநில.
உங்கள் ஃபேமிலி.
விடை கொடுக்கிறோம்.
விடை கொடுக்கிறோம், விடை கொடுக்கிறோம்.
சமூக பணிக்கு ஒப்படைத்த.
சமூக பணிக்கு ஒப்படைத்த.
ஸ்டீபன் ராஜே, ஸ்டீபன் ராஜே.
சீபன் ராஜே, சீபன் ராஜே.
மருத்துவ கல்விக்கு ஒப்படைக்கிறோம்.
மருத்துவ கல்விக்கு ஒப்படைக்கிறோம்.
மருத்துவ கல்விக்கு ஒப்படைக்கிறோம்.
மருத்துவ கல்விக்கு ஒப்படைக்கிறோம்.